சரி பாருங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ நாலாவது அடையாளம் என்ன அப்படின்னா, அது வந்து இஸ்மாகிறது ஒரு ஃபேலுக்கு ஃபாயிலாக என்ன செய்யும்? வரும். நம்ம ஃபாயில்னா என்னமா அர்த்தம்? ஒரு செயலை செய்யக்கூடியவன், செய்யக்கூடியவன். ஒரு செயல் யார் செய்கிறாரோ அவருக்கு பேர் என்ன பேர்? ஃபாயில்னு சொல்லுவார். இப்போ பாருங்க, கத்தப அப்படின்னா என்ன அர்த்தம்? எழுதினான். இந்த எழுதுதல் அப்படிங்கிற செயலை செய்யக்கூடியவனுக்கு நாம் என்ன சொல்லுவோம்? காத்திப். எப்படி சொல்லுவோமா? காத்திப்னா என்ன அர்த்தம்? எழுதக்கூடியவன். ஃபாயில் மாதிரியே இருக்குது அங்கே பாருங்க, ஃபா காப்புக்கு பின்னால் இங்கே பாருங்க, ஃபஅல என்பதுலேருந்து ஃபாயில், ஃபேய்க்கு அடுத்தாலும் ஒரு அலிஃப் வருது. இப்போ காப்புக்கு பின்னால் என்ன செய்யுது? ஒரு அலிஃப் வருது. இப்போ நசரை என்பதிலிருந்து சொல்லுங்க பார்ப்போம், நாசிருன் உதவி செய்பவன். நாம, நாமனா தூங்கினான், நாயிமுன் தூங்கக்கூடியவன். இப்படி ஒரு ஃபேலுக்கு வந்து ஃபாயிலாக எது வரும்? இஸ்மு வரும். இவ்வளவுதான். ஒரு ஃபேலுக்கு ஃபாயிலாக இஸ்மு வரும். இங்க பாருங்க, கத்தப ஜெய்துன் என்ன அர்த்தம்? ஜெய்து எழுதினான். இது எழுதக்கூடியவன் யாரு? ஜெய்து. அப்ப இவன் தான் ஃபாயில். இதுல இருந்து சொல்றதா காத்திப், அழகுதான், எழுதக்கூடியவன். இப்படி வந்து ஒரு ஃபேலுக்கு ஃபாயிலாக வருவது இஸ்மாக மட்டும்தான் என்ன செய்யும்? இருக்கும். ஹருஃபோ ஒரு ஃபேலோ ஒரு ஃபேலுக்கு ஃபாயிலா என்ன செய்யாதுமா? வரவே செய்யாது. விளங்குதா? பாருங்க, லரப ஜெய்துன் பக்ரன். இப்ப அர்த்தம் வைப்பான், ஜெய்து பக்கரை அடித்தான். இவன் அடிக்கக்கூடியவன். அப்ப இவனுக்கு பேர் லாரிப். இவன் அடிபடக்கூடியவன், இவன் மேல அடி விழுது, அப்படிதானம்மா? அப்ப இவனுக்கு பேர் என்ன பேரு? மதுரூப். மது அதான் மஃபூல் தான். இது ஃபாயிலு, இது என்னது? மஃபூல். அப்ப இதுல என்ன தெரியுது? இஸ்மாகிறது ஃபாயிலாகவும் வரும், ஆ மஃபூலாகவும் என்ன செய்யும்? இந்த மஃபூலா வரக்கூடியது இஸ்மா தான் இருக்கும். ஃபாயிலாக வரக்கூடியது எப்படிதான் இருக்கும்? இஸ்மாகத்தான் இருக்கும். அப்ப இது ஒரு அடையாளம், இது ஒரு அடையாளம். இஸ்முடைய அடையாளங்கள் உள்ள என்னதுமா? இஸ்மாகிறது ஃபாயிலாக வரும், அதே நேரத்தில் ஏதாவது வரும், மஃபூலாகவும் என்ன செய்யும்? வரும். இது வந்து முத்தஅத்தியான ஃபேல்னு சொல்லுவாங்கம்மா, படிச்சிருக்கீங்களா? ஃபேல் வந்து ரெண்டு வகமா, ஒன்று முத்தஅத்தி, ரெண்டாவது என்னது? லாசிம் அல்லது கைர முத்தஅத்தின்னு என்ன செய்வாங்க? சொல்லுவாங்க. முத்தஅத்தினா என்னமா அர்த்தம்? இங்க பாருங்க, ஃபத்தக ஃபத்தக ஹாலிதுன் என்ன அர்த்தம்? ஹாலிது திறந்தான், பாபன் வாசலை திறந்தான். எப்ப கத்தப ஃபத்தக ஹாலிதுன் பாபன், ஹாலித் என்பவன் வாசலை என்ன செய்தான்? இந்த திறக்கக்கூடியவன் யாரு? ஹாலித், அவன் ஃபாயில். திறக்கப்பட்டது எது? அது மஃபூலு. இதுல சொல்றதா இருந்தா ஃபாத்திஹ், ஃபாத்திஹ்னா திறப்பவன், விளங்குதா? இதுக்கு எப்படி சொல்லுவீங்க? மஃபூல் மாதிரி சொல்லுங்கம்மா ஃபத்தக என்பதை. இங்க பாருங்கம்மா, மஃபூ தூஹுன், மஃப்தூஹுன்னு என்ன அர்த்தம்? திறக்கப்பட்டது. இப்ப இந்த ஃபேல் வந்து முத்தாத்தியான ஃபேலும்பாங்க. முத்தாத்தினால் என்ன அர்த்தம் தெரியுமா? ஒரு செயல் ஃபாயிலிலிருந்து மஃபூலின் பக்கம் கடக்கும். ஃபாயிலில் இருந்து மஃபூலின் பக்கம் என்ன செய்யுமா? ஒரு செயல் கடக்கும். இந்த பாபன் நான் சொல்லலைன்னு வச்சுக்கிருவோம். ஃபத் ஃபத்தக ஹாலிதுன், ஹாலிது திறந்தான் அப்படின்னு சொன்னா எதை திறந்தான் ஒரு கேள்வி வருது, அப்படிதானம்மா? அப்போ நம்ம என்ன செய்யறோம்? பாபன் போட்டோம் அப்படின்னா இந்த கேள்விக்கு என்ன செய்யாது? வராது. அப்போ ஃபத்தக ஃபேலு ஹாலிது ஃபாயிலு ஆ பாபன் எழுதுமா மஃபூலு. இது வந்து முத்தாத்தியான ஃபேலுக்கு மட்டும்தான் மஃபூலு வரும். இன்னொரு ஃபேல் இருக்குது, அதுக்கு பேர் லாசிம்னு சொல்லுவாங்க. லாசிம்னா என்ன அர்த்தம்? ஒரு செயல் ஃபாயிலிலிருந்து மஃபூலின் பக்கம் கடக்காது. இப்போ பாருங்களேன், ஹசுன, ஹசுன ஜெய்துன் என்ன அர்த்தம்? ஜெய்து அழகாகி விட்டான். விளங்குதாமா? இப்போ யாரை எதைன்னு ஒரு கேள்வி வருமா? வராது. ஏன்னா ஜெய்துடைய அழகு யார்கிட்ட தான் இருக்கும்? ஜெய்துட்ட மட்டும்தான் இருக்கும், மற்றவங்கள்ட்ட என்ன செய்யாது? வரவே செய்யாது. அப்போ இது ஃபாயில், ஃபாயில் மட்டும்தான் வருது, மஃபூல் என்ன செய்யலாமா? வரலை. அப்போது முத்தாத்தியான ஃபேலுக்கு வந்து ஃபாயிலும் வரும் மஃபூலும் வரும். லாசிமான ஃபேலுக்கு வந்து எது மட்டும்தான் வரும்? ஃபாயில் மட்டும்தான் வரும். அழகுதா? இந்த அந்த மானாவை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். இங்கே பாருங்க, மாத்த பக்ருன். இப்போ அர்த்தம் எங்க வைப்பான்? பக்ரு இறந்து விட்டான். இது லாசிமா முத்தாத்தியா? ஏன்னா மௌத்து யார்கிட்ட தான் இருக்குது இப்போ, மற்றவங்கள்ட்ட என்ன செய்யாது. இங்கே பாருங்க, ஃபத்தக ஹாலிதுன்னு சொல்லும் பொழுது எதைன்னு ஒரு கேள்வி வருது. ஒரு ஃபேலுக்கு பின்னால எதை, விளங்குதாமா? யாரை அப்படின்னு ஒரு கேள்வி வந்தா அந்த ஃபேல் எப்படி தான் இருக்கும்? முத்தாத்தியா தான் என்ன செய்யும்? இருக்கும். ஆனால் லாசிம்ல வந்து யாரை எதைங்கிற கேள்வி என்ன செய்யாது. யாரை அழகானான் அப்படின்னு ஒரு கேள்வி வருமா? வராது. ஜெய்துடைய அழகு ஜெய்துட்ட மட்டும்தான் என்ன செய்யும்? இருக்கும். அப்போ இஸ்முடைய அடையாளங்களில் ஒன்று அது ஃபாயிலாகவும் வரும், ஆ முத்தாத்தியான பேரன் தான் மஃபூலும் என்ன செய்யும்? வரும். விளங்குதா? இதை ஞாபகத்தில் வச்சுக்கணும்.
லரப லரப ஜெய்துன் பக்ரன், ஜெய்து பக்ரை அடித்தான். இவன் ஃபாயிலு, இவன் யாரு? மஃபூல். இது வந்து மஅரூஃபான ஃபஅல். கேள்விப்பட்டிருக்கீங்களா? செய்வினை, செயற்பாட்டு வினை. மஅரூஃப்னா என்ன அர்த்தம்? செய்வினை படிச்சிருக்கீங்களா? தமிழ்ல செய்யுள்ல சொல்லுவாங்க தெரியுமா இலக்கணத்தில், செய்வினை செயற்பாட்டு வினைன்னு என்ன அர்த்தம்? இந்த செய்வினைனா செய்வினை வைப்பாங்களா? அது அல்ல. ஒரு செயலை செய்தவன் யார் என்பது தெரியும். மாரூஃப்னாலே அறியப்பட்டதுன்னு அர்த்தம். என்னமா அர்த்தம்? அறியப்பட்டது. மஜ்ஹூல், இதுக்கு நேர் மாற்றம் வந்து மஜ்ஹூல். மஜ்ஹூல்னா என்ன அர்த்தம்? அறியப்படாதது. அறியப்படாதது. இதை தான் செய்வினை செயற்பாட்டு வினைன்னு பிள்ளைகளை போட்டு குழப்புறது. செய்வினை வச்ச மாதிரி ஆயிரும் பிள்ளையெல்லாம். அப்போ மஜ்ஹூல் அப்படின்னா செய்தவன் யாருன்னு தெரியாது. மாரூஃப்னா என்ன அர்த்தம்? செய்தவன் யாருன்னு என்ன செய்யும்? தெரியும். இப்போ பாருங்க, லரப ஜெய்துன் பக்ரன், ஜெய்து பக்ரை அடித்தான். இப்போ நம்மளுக்கு வந்து மஃபூல் வந்து முக்கியம் இல்லை, விளங்குதா? எதுதான் முக்கியம்? ஃபாயில் தான் முக்கியம். அம்மா, உலகத்தை படைத்தது யாரு? அல்லாஹு. இப்போ அல்லாஹ் வந்து ஃபாயில், விளங்குதா? அல்லாஹ் தான் முக்கியம், உலகம் என்ன இல்லை, முக்கியம் அல்ல. அது மாதிரி ஒரு ஃபேலுக்கு வந்து ஃபாயில் தான் முக்கியமே தவிர மஃபூல் என்ன இல்லை, முக்கியம் அல்ல. ஆனால் மஃபூல் வரும், விளங்குதா? சரி, இப்போ வந்து ஃபாயிலும் தெரியுது மஃபூலும் தெரியுது. அதனால் அதுக்கு பேர் என்ன பேர்? மஃ மஅரூஃபுன், அறியப்பட்டது. ஃபாயிலும் தெரியுது, ஆ மஃபூலும் நம்மளுக்கு என்ன செய்யுதுமா? தெரியுது. ஆனால் மஜ்ஹூல்ல வந்து ஃபாயில் யார் என்று தெரியவே தெரியாது. எது மட்டும்தான் இருக்கும்? மஃபூல் மட்டும்தான் இருக்கும். அப்போ நம்மளுக்கு எதுதான் அவசியம்? ஃபாயில் தான் அவசியம். என்றைக்கு அவசியமான ஃபாயில் நமக்கு தெரியவில்லையோ அந்த ஃபேலை நம்ம என்ன செய்வோம்? மஜ்ஹூலான ஃபேலை என்ன செஞ்சிருவோம்? சொல்லிடுவோம். விளங்குதா? இதே ஒரு உதாரணத்தை வச்சு பாருங்கம்மா. இந்த லரபங்கிறத மஜ்ஹூல் எப்படி ஆக்குவோம்? மாவி மாரூஃபை மாலி மஜ்ஹூல் ஆக்க வேண்டுமானால் பாக்கலிமாவுக்கு லம்பு செய்ய வேண்டும். பொதுவான சட்டமா இது? இங்க பாக்கலிமாவுக்கு என்னமா இருக்குது? பத்தகம் இருக்குல்லம்மா. மஜ்ஹூல் என்ன வந்துடும்? பாக்கலிமாவிற்கு லம்மு செய்ய வேண்டும், கடைசிக்கு முந்தைய இடத்திற்கு கசரு செய்ய வேண்டும். இது பா வந்து பாவத்தாரும். அப்ப லரபனா அடித்தான், துரிபனா என்ன அர்த்தம் சொல்லுங்கம்மா? அடிபட்டான். இங்க அடிபட்டவன் யாருமா சொல்லுங்க பார்ப்போம். லரப ஜெய்துன் பக்ருல அடிபட்டது யாரு? இங்க தூக்கி போட்டுடணும்.
விளங்குதாமா? அவங்க இடையில எது வரல? ஃபாயில் வரலன்னு சொல்லணும். ஃபாயில் வரல. ஃபாயில் வராதனால யா அடித்தவன் யாருன்னே தெரியல, அடிப்பட்டவன் தான் என்ன செய்யறான் இப்போ இருக்கான். விளங்குதாமா? அப்போ நம்ம என்ன செய்வோம்? மஃபூலை தூக்கி ஃபேலுக்கு பின்னால் போட்டு ஃபாயிலுக்குள்ள யாராப தூக்கி இந்த மஃபூலுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம்? கொடுத்துருவோம். இதுக்கு பேர் என்ன பேர் அப்படின்னா அங்கே பாருங்க, நாயிபுன் நாயிபுன் அனில் ஃபாயிலி. இது யாருக்கு பகரமாக வந்திருக்குது? நாயிபுனா பகரம்னு அர்த்தம். ஃபாயிலுக்கு பகரமாக வந்த இஸ்மு. இது அசல்ல என்னதுமா? மஃபூல் தான். ஆனால் மஜ்ஹூலான ஃபேலுக்கு பின்னால அந்த செயலை செய்தவன் யார் என்பது நம்மளுக்கு என்ன செய்யாது? தெரியாது. அப்போ மஃபூலை கொண்டு வந்து வச்சு ஃபாயிலுக்கு என்ன ஏறாபோ அதே ஏறாபோ அந்த மஃபூலுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம்? கொடுத்துருவோம். இதுக்கு நம்ம எப்படி தர்க்கீப்பு சொல்லுவோம்? நாயிபுன் அனில் ஃபாயிலி, ஃபாயிலுக்கு பகரமாக வந்தது அப்படின்னு அர்த்தம். விளங்குதா? இது தனி பாடமே இருக்குதுமா. இப்போ நீ நம்ம விளங்குறதுக்காண்டி சொல்கிறேன். அப்போ இஸ்மாகிறது ஒன்று ஃபாயிலாக வரும். விளங்குதா? அடுத்து எப்படி வரும்? மஃபூலாக வரும். அடுத்து வந்து நாயிபுன் அனில் ஃபாயிலாகவும் என்ன செய்யும்? வருங்கிறதுக்காண்டி இந்த உதாரணம் போட்டோம். விளங்குதா? நாயிபுன் அனில் ஃபாயிலினா என்ன அர்த்தம்? மஜ்ஹூலான ஃபேலுக்கு பின்னால் வரக்கூடிய மஃபூல். மஜ்ஹூலான ஃபேலுக்கு பின்னால் ஃபாயில் யார் என்று தெரியாது. அடிப்பட்டவன் தான் இருப்பானே தவிர அடித்தவன் யாருன்னு நம்மளுக்கு என்ன செய்யாது? தெரியாது. இப்போ ஒருத்தன் கொலை செய்யப்பட்டிருக்கிறான். கொலை செய்யப்பட்டவன் ஆயா ஆராய்வாங்களா? கொலை கொலையாளி ஆய ஆராய்வாங்களா? யார் கொலை செஞ்சாலும் அவனை தான் என்ன செய்வாங்க? ஆளை காணுமன்னு என்ன செய்வாங்க? தேடுவாங்க. அது மாதிரி இங்கே அடிபட்டவன் இருக்கிறான், அடித்தவன் யாரும் என்ன செய்யலை? இல்லை. அதனால இதுக்கு பேர் தான் என்ன பேர் சொல்கிறோமா? மஜ்ஹூலான ஃபஅல். விளங்குதா? அப்போ இஸ்முடைய அடையாளங்களில் ஒன்று அது ஃபாயிலாக வரும், மஃபூலாக வரும். மஜ்ஹூலான ஃபேலாக இருந்தால் அங்கே என்ன செய்யும்? நாயிபுன் அனில் ஃபாயிலாக கூட என்ன செய்யும்? வரும். இத்தனை அடையாளங்கள் என்ன செய்யுது? இருக்குது. இப்போ கிதாபை பாருங்க, கொஞ்சம் படிப்போம். ஹத்துல் இஸ்மி, இஸ்முடைய விளக்கமாகிறது கலிமத்துன், அது ஒரு கலிமாவாக இருக்கும். ஏன்னா இஸ்மை வந்து ஏழை தான் நம்ம பங்கு வச்சிருக்கிறோம். கலிமாவை தான் மூன்று வகையாக என்ன செஞ்சிடமா பங்கு வச்சிருக்கிறோம். அப்போ கலிமாவுடைய ஒரு பங்கு தான் இஸ்மாக இருக்கும். ததுல்லோ, அந்த கலிமா அறிவிக்கும், அலா மஅனன் ஃபீ நப்சிகா, தனக்குரிய ஒரு பொருளின் மீது என்ன செய்யும்? அதை அறிவிக்கும். இப்போ வந்துமா போர்டுக்கு என்னமா அரபியில, கரும்பலகைக்கு என்னது அரபியில? ஆ சப்பூரத்துன். சப்பூரத்துன் அப்படின்னா கரும்பலகைன்னு அர்த்தம். சாக்பீஸுக்கு என்னமா அரபியில? பபாஷிரத்துன்.
ஓ சபா ஷீன், சபாஷீரத்துன்னு என்ன அர்த்தம்? சாக்பீஸ் இல்லைங்களா? இப்ப சப்பூரத்துன்னு சொன்ன உடனே கரும்பலகை நம்மளுக்கு டக்குன்னு என்ன செய்யுது? விளங்குது. சபாஷீரத்துன்னு சொன்ன உடனே சாக்பீஸ் என்ன செய்யுது? விளங்குது. ஆனா அலாவுக்கு வந்து மீதுன்னு அர்த்தம் வருவதாக இருந்தால் அலாவை மட்டும் சொன்னா போதாது, பின்னால் என்ன செய்யணும்? ஒரு இஸ்மை சேர்க்கணும், கொண்டு வரணும் இல்லைங்களா? அந்த மாதிரி நிலைமை எதுக்கு இல்லை? இஸ்முக்கு என்ன செய்யலாமா? இல்லை. சொன்ன உடனே தனக்குரிய ஒரு பொருளின் மீது இந்த இஸ்மை என்ன செஞ்சிடும்? அறிவித்து விடும் இல்லைங்களா? அதான் கலிமத்துன் ததுல்லு அலா மானன் ஃபீ நப்சிகா, தனக்கே உரித்த ஒரு பொருளின் மீது அதை அறிவிக்கும். ஆனா போன காலத்து போனா போன காலத்து சாக்பீஸான் என்ன செய்யாது? காலங்கள் என்ன செய்யாது? இதுல வரவே செய்யாது. பாருங்க, கைர முகுத்தரினின், அது சேராது. எதோடு சேராது? பி அஹதில் அஸ்மினத்தி சலாசத்தி, மூன்று காலங்களில் ஒரு காலத்துடன் அது சேராது. மூன்று காலங்கள் எவை? அல் மாதி இறந்த காலம், அல் ஹாலு நிகழ்காலம், அல் இஸ்திக்பாலு வருங்காலம். க ரஜுலின் வ இல்மின், ரஜுல் என்பதை போன்று, ஆண் என்பதை போன்று, மற்றொன்று கல்வி என்பதை போன்று. ரஜுல் சொன்னவனே ஆண்கிற மானா வந்துருது, இல்முன்னு சொன்னவனே கல்விங்கிற மானா வந்துருது. ஆனா எது வரல? மூன்று காலங்களில் ஒரு காலம் என்ன செய்யலாமா? வரல. அடுத்து பாருங்க, அலாமத்துல் இஸ்மி, இஸ்முடைய அடையாளம். இஸ்முடைய அடையாளம் என்னது பாருங்க, சிக்கத்துல், யாரா போடுங்கம்மா, சிக்கத்துல் இஹ்பாரி அன்ஹு, சிக்கத்துல் இஹ்பாரி அன்ஹு. சிக்கத் அப்படின்னா சரியாகும், சரியாகும்னு அர்த்தம். சிக்கத்துல் இஹ்பாரி அன்ஹு, அன்ஹுடைய மேல வந்து இஸ்முன்னு போட்டுக்குங்கம்மா. இஸ்மை பற்றி, அன்ஹுனா அனில் இஸ்மின்னு அர்த்தம். இஸ்மை பற்றி செய்தி அறிவிப்பது சரியாகும். ஒரு இஸ்மை பற்றி நம்ம என்ன செய்யறோமா? ஜெய்துன் காயிமுன்னு சொல்லும் பொழுது ஜெய்துங்கிற இஸ்மை பற்றி அவன் நிற்கிறான் அப்படின்னு நம்ம என்ன செய்யறோம்? செய்தி சொல்றோம். அதான் ஜெய்துன் காயிமுன். சிக்கத்துல் இஹ்பாரி அன்ஹு, ஒரு இஸ்மை பற்றி செய்தி அறிவிப்பது சரியாகும். மானல் இஹ்பாரி அன்ஹு, மானானா பொருள், இஹ்பாரு அன்ஹு அதுக்கு அர்த்தம் வைக்காதீங்க. இஹ்பாரு அன்ஹுடைய பொருளாகிறது. இந்த இஹ்பார் அன்ஹு மேல ரெண்டு கொட்டேஷன் போட்டுக்குங்கம்மா. இஹ்பாரு அன்ஹுடைய பொருளாகிறது ஐயக்கூன. இந்த இஹ்பார் அன்ஹுல ஒரு நம்பர் போட்டுக்குங்க, அதே நம்பர் ஐயக்கூனில் போட்டுக்குங்க.
மஅனல் இஹ்பாரி அன்ஹு, இஹ்பார் அன்ஹு என்பதின் பொருளாகிறது ஐயக்கூன, அந்த இஹ்பாருன் அன்ஹு என்பதாகிறது ஆகிவிடும். ஐயக்கூனா ஆகிவிடும் அர்த்தம். மஹ்கூமன் அலைஹி, மஹ்கூமன் அலைஹியாக என்ன செய்துவிடும்? மாறிவிடும். நம்ம அன்னைக்கே சொன்னோமா, இஹ்பாருன் அன்ஹுண்டாலும் மஹ்கூமுன் அலைகின்றாலும் என்னதாமா? ஒன்று தான். முபுததாவுடைய பெயர்கள் தான் என்னது? இஹ்பாருன் அன்ஹு, மஹ்கூமன் அலைஹி. லி கவுனிகி ஃபாயிலன், அந்த இஸ்மாகிறது ஒன்று ஃபாயிலாக வரும். இப்ப சொன்னோம்லாமா நம்ம, நசர ஜெய்துன், ஜெய்து என்பது ஃபாயில், எனவே அது இஸ்மா தான் என்ன செய்யும்? ஒரு ஃபேல் என்ன செய்யாதுமா? ஒரு ஃபேலுக்கு ஃபாயிலா என்ன செய்யாது? வராது. தி கவுனிகி ஃபாயிலன் அவ் அல்லது மஃப்டூலுன்னு படிக்கணும். மஃப்டூலு மாலம் யுசம்ம ஃபாயிலுஹு, மஃப்டூலு மாலம் யுசம்ம ஃபாயிலுஹு. இல்லம்மா நாயிபுன் அனில் ஃபாயிலின்னு சொன்னோம்லம்மா, அதுக்கு இன்னொரு பேர் தான் என்ன பேருமா? மஃபூலுன் மஃப்டூலு மாலம் யுசம்ம ஃபாயிலுஹு. இப்போ பாருங்க, போர்டில் பாருங்க, மஃபூலு மாலம் யுசம்ம ஃபாயிலுன்னா என்ன அர்த்தம்? இப்போ பாருங்க, மஃப்டூலு மஃப்டூலு மாலம் யுசம்ம ஃபாயிலுஹு. இந்த மாவுக்கு வந்து ஃபேல்னு அர்த்தம் வைங்க, அதுதாம்மா ஒரு ஃபேலுடைய மஃபூலாக இருக்கும். எப்படிப்பட்ட ஃபேலு? லம் யுசம்ம ஃபாயிலுஹு. இந்த ஃபேல ஒரு ஒன்னா நம்பர் போடுங்க, இங்க ஒரு ஒன்னா நம்பர் போடுங்க. அந்த ஃபேலுடைய ஃபாயில் சொல்லப்படவில்லை. இப்ப பாருமா, துரிப துரிப ஜெய்து, என்ன அர்த்தம்? ஜெய்து அடிபட்டான். இது அசல்ல ஃபாயில் கிடையாது, என்னதான் இருக்கும்? இது மஃபூல் தான். சரியாமா? அம்மா ஜெய்துன் அடிபட்டான் தானம்மா, அடிச்சவன் தான் ஃபாயிலு, அடிபட்டவன் யாரு? மஃபூல். சரி, இந்த மஃபூலுடைய ஃபேலுடைய ஃபாயில் சொல்லப்பட்டிருக்கிறாங்க இல்லை, அதைத்தான் சொல்றாரு மஃபூலு மா, ஒரு ஃபேலுடைய மஃபூலாக இருக்கும். நாயிபுன் அனில் ஃபாயில் என்ன அர்த்தம்? ஒரு ஃபேலுடைய மஃபூலாக இருக்கும். எப்படிப்பட்ட ஃபேல்? லம் யுசம்ம ஃபாயிலுஹு, அந்த ஃபேலுடைய ஃபாயில் என்ன செய்யப்பட்டிருக்காது? சொல்லப்பட்டிருக்காது. லம் யுசம்மன்னு என்ன அர்த்தம்? கூறப்பட்டிருக்காது, அது சொல்லப்பட்டிருக்காது. அப்படிப்பட்ட ஒரு மஃபூலாகவும் இந்த இஸ்ம என்ன செய்யுங்கிறாரு? வரும். கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்குமா? அது தனி பாடம் போடுவாங்க, அப்ப நம்ம தெளிவா சொல்லுவோம். அப்ப மஃபூலு மாலம் யுசம்ம ஃபாயில் என்ன அர்த்தம்? எந்த ஃபேலுடைய ஃபாயில் சொல்லப்படவில்லையோ அந்த ஃபேலுடைய மஃபூலுக்கு பேர் தான் என்ன பேரு? மஃபூலு மாலம் யுசம்ம ஃபாயிலு.
பாருங்க, அவு அல்லது மஃப்டூலு மாலம் இசம் மஃப்டூல மாலம் இசம்ம ஃபாயிலுகு. அவ் அல்லது முபுததா அன், அந்த இஸ்மாகிறது முபுததாவாக வரும். இஸ்மு வந்து முபுததாவா வரும், ஃபாயிலா வரும், கபராக வரும், மஃபூலு மாலம் இசம்ம ஃபாயிலாவா என்ன செய்யும்? வரும். ஃபல் அவ்வலு முந்தியதற்கு உதாரணம். முந்தியதுனா எதுமா? இஹ்பாருன்னு அனுகுன் போட்டார்லமா, அதுக்கு உதாரணம். காம ஜெய்துன். ஏமா காம ஜெய்துன் வந்து ஃபாயிலுக்கு உதாரணம் போடுங்க. கீழே போடுங்கம்மா, காம ஃபேலு ஜெய்துன் ஃபாயில்னு போடுங்க. காம ஃபேலு ஜெய்துன் ஃபாயில், இது ஃபாயிலுக்கு உதாரணம். அப்ப இஸ்மு வந்து இங்க ஃபாயிலாவாக ஃபாயிலாக வந்திருக்கிறது. காம ஜெய்துன்னு என்ன அர்த்தம்? ஜெய்து நின்றான். ஏமா இந்த ஃபேலை வந்து லாசிமா முத்தாத்தியா? ஜெய்து நின்றான் அப்படிங்கிறது என்னம்மா? நல்லா யோசிச்சு சொல்லுங்கம்மா. எப்ப இப்போ நான் நிற்கிறேன்னா நான் தான் நிற்பேன். ஆ லாசிம். ஜெய்து சிரித்தான், இது என்னது லாசிமா முத்தாத்தியா? லாசிம். ஜெய்து சிரிச்சானா சிரிப்பு யார்கிட்ட தான் இருக்கும்? ஜெய்துட்டு தான் இருக்கும். ஜெய்து அடித்தான் அப்படின்னு சொல்கிறேன், இது வந்து முத்தாத்தி. ஏன்னா அடித்தானா யாரையாச்சும் அடிச்சிருக்கணும், அப்படிதானே? யாரையும் கேட்டு கேட்டாலேயே அது முத்தாத்தியாக என்ன செஞ்சிடும்? மாறிவிடும். பிறகு காம ஃபேலு ஜெய்து ஃபாயில். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் சட்டங்கள்லாம், அப்பதான் நம்ம இதாக்கணும் படிக்க முடியும். இப்போ பாருங்க, காம ஜெய்துன் இது லாசிமான பெயர். ஏன்னா நிற்குதல் அப்படிங்கிறது யார்கிட்ட மட்டும்தான் இருக்கும்? ஜெய்துட்ட மட்டும்தான் இருக்கும். ஹசூன ஜெய்து, அழகு என்பது யார்கிட்ட மட்டும்தான் இருக்கும்? ஜெய்துட்டு தான் இருக்கும். மற்றவங்க என்ன செய்யாது? கிடைக்காது. இதுவும் அப்ப லாசிம் தான். இந்த லாசிம முத்தாத்தியாக ஆக்குவதாக இருந்தால் இங்க பாருங்க, முன்னால் ஒரு ஹம்சாவை அதிகமாகிட்டா போச்சு. அக்காம ஜெய்துன்னு என்ன அர்த்தம்? ஜெய்து நிறுத்தினான். உட்கார்ந்து இருக்கிற ஆள் என்ன செய்யறான்? தூக்கி விடுறான்னு அர்த்தம். அப்ப ஜெய்து நிப்பாட்டினால் பக்ரன், யாரை? பக்கரை நிப்பாட்டி. அப்ப பக்கர் உட்கார்ந்துட்டு இருக்கிறான், எந்திரிடான்னு என்ன செய்யறது? எழுப்பி விடுறது. அப்போ இந்த லாசிமான பேரு ஒரு ஹம்சாவை அதிகமாக்கும் பொழுது எப்படி மாறிடும்? முத்தாத்தியான செஞ்சிருமா? மாறிடும். இப்ப ஹசுன ஜெய்துன், ஜெய்து வந்து அழகானான். நம்ம அழகு, நிறம், குணம் இதெல்லாம் மாற்ற முடியுமாமா? முடியவே முடியாதுமா. அல்லாஹ் யாருக்கு என்ன நிறத்தை கொடுத்தானோ அந்த நிறம் தான். ஒருத்தர் கருப்பா இருக்கிறவன் வெள்ளையா ஆகணும்னு ஒரு சோப்பு வாங்கி தடவிருக்கான். ஆச்சரியம், சோப்பு கருப்பாயிட்டு.
அவன் வெள்ளையாகவும் பார்த்தாலும் பரவாயில்ல, சோப்பு எடுத்து செஞ்சுட்டு அப்போ அவ்வளவு கருப்பு அவன். இப்போ வந்து ஹசுன செய்துன்னு என்ன அர்த்தம்? செய்து அழகானால். இதை வந்து முத்தாத்தியாக ஆக்குவதாக இருந்தால் ஐங்கலிமாவை இரட்டி பார்க்க வேண்டும். ஹஸ்தன ஜெய்துன் பக்கரன். இப்ப என்ன அர்த்தம்? ஜெய்து பக்கரை அழகாக்கினான். கொஞ்சம் பெயிண்ட் கீண்டு அடிச்சு இந்த கல்யாணத்துல பொண்ணுக்கு டெக்கரேஷன்லாம் பண்ணுவாங்களா, அவனே கேட்பான், ஒரு மணி நேரம் ஏசி ரூம்ல வைப்பாங்களா பொண்ணை, அதாவது நான் ஏசியில் வைப்பாங்கன்னு. ஏசியில் வச்சா மூணு மணி நேரம் தாக்கு பிடிக்கும், நான் ஏசியில் வச்சா ஒரு மணி நேரம் தாக்கு பிடிக்கும். அப்போ அசல் கலர் வந்துடும். அப்ப ஹத்தன ஜெய்துன் பக்ரன் என்ன அர்த்தம்? ஜெய்து பக்கரை அழகாக்கினான். விளங்குதாமா? இந்த மாதிரி ரகபல்லாஹு. ரகபல்லாஹுன்னா என்ன அர்த்தம்? அல்லாஹு சென்றான். இது லாசிமான பெயர். அல்லாஹு சென்றானா யாரெல்லாம் செல்வா? அல்லாஹ் தான் செல்வான். இப்ப பாருங்க, ரகபல்லாஹு பி நூரிஹி. இந்த பாய் இருக்கலாமா? இந்த பாவை கொண்டும் இந்த லாசிமான பேரு முத்தாத்தியான பேரா எடுத்துக்கிறோம், மாறிடும். இப்ப அல்லாஹு சென்றான் அல்ல, அல்லாஹு அவர்களின் ஒளியை போக்கிவிட்டான். அப்ப இந்த லாசிமான பேர் எப்படி மாறிட்டு இருப்போம்? அல்லாஹு போக்கிவிட்டான். எதை போக்கிவிட்டான் ஒரு கேள்வி வருதுலாமா? அவர்களின் நூரை போக்கிவிட்டான், பிரகாசத்தை என்ன செய்து விட்டான்? போக்கிவிட்டான். அப்போ ஒரு லாசிமான பேரை முத்தாத்தியாக ஆக்குவதற்கு மூன்று வழிமுறைகள். பேருடைய ஆரம்பத்தில் அம்சாவை அதிகமாக்கணும். இந்த அம்சாவை எல்லா பேரையும் என்ன செய்ய முடியாது, அதிகமாக்க முடியாது. ரெண்டாவது என்ன அப்படின்னா ஐங்கலிமாக என்ன செய்யணும்? இரட்டிப்பாக்க வேண்டும். மூன்றாவது வழிமுறை என்ன அப்படின்னா சேலுக்கு பின்னாடி எதை கொண்டு வரணும்? ஜர்னுடைய எழுத்தை என்ன செய்யணுமா? கொண்டு வர வேண்டும். இந்த மூன்று வழிமுறைகள்ல ஏதாவது ஒரு வழிமுறையில் லாசிமை எப்படி மாற்றி விடலாம்? முத்தாத்தியாக மாற்றி விடலாம். சரி, அது ஒரு பாடம் வரும். இது பாருங்க, காம ஜெய்துன், இது ஃபாயிலுக்கு உதாரணம். வஸ்ஸானி இரண்டாவது உதாரணம் என்ன அப்படின்னா மஃபூலு மாலம் இசம்ம ஃபாயிலுன்றார், அதுக்கு உதாரணம் துரிப ஜெய்துன், ஜெய்து அடி வாங்கினான். இங்க யாரு தெரியல, அடிச்சவன் யாருன்னு தெரியல, விளங்குதா? அப்ப அந்த இடத்துல கொண்டு போய் மஃபூலை நிப்பாட்டி ஃபாயிலுக்கு என்ன ஏராபு வருமோ அதே ஏராபு மஃபூலுக்கு நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், கொடுத்துருக்கிறோம். அதான் துரிப ஜெய்துன். மூன்றாவது உதாரணம் என்ன அப்படின்னா முபுததா. பாருங்க, ஜெய்துன், ஜெய்தாகிறவன் ஜா என்ன செய்தான்? வந்தான். அப்ப ஜெய்துன் முபுததா, ஜா வந்து ஃபேலு லமீரு ஃபாயிலு, மற்றபடி அது ஹபர். ஜெய்துடைய என்ன செய்யும்? ஹபராக வரும்.